கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒலிவ மலை மற்றும் கீதரோன் பள்ளத்தாக்கு இவற்றிற்கும் இயேசுவின் வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் ஒலிவ மலையின் இருப்பிடத்தையும் அந்த மலையின் முக்கிய வேதாகம பகுதிகளையும் குறித்து பார்த்து விடுவோம். Jerusalem பட்டணத்திற்கு நேர் கிழக்கே இருப்பதுதான் ஒலிவ மலை. Jerusalem உம் தேவாலயமும் மோரியா என்ற மலையில் இருக்கிறது. தேவாலயம் இருந்த இடத்தில் இப்போது புறஜாதியாருடைய மசூதி இருக்கிறது. அந்த மோரியா மலைக்கு எதிராகத்தான் ஒலிவ மலை இருக்கிறது. மோரியா மலைக்கும் ஒலிவ மலைக்கும் இடையில் இருக்கும் பள்ளத்தாக்கிற்கு கீதரோன் பள்ளத்தாக்கு என்று பெயர். Jerusalem பட்டணத்திலிருந்து கிழக்கே பார்த்தால் ஒலிவ மலை நன்றாக தெரியும். Jerusalem உக்கு கிழக்கே ஒலிவ மலை இருப்பதால் காலையில் ஒலிவ மலைக்கு பின்னால் இருந்து சூரியன் எழும்பி வருவதைப் போல் சூரிய உதயம் மிகவும் அழகாக இருக்கும். ஒலிவ மலையை சுற்றிலும் வெளிச்சம் எழும்பும், பார்ப்பதற்கு மிக மிக நேர்த்தியாக அழகாக இருக்கும். இதனால்தான் பெரும்பாலும் Jerusalem இல் உள்ள யூதர்கள் காலையில் எழும்பிய உடனேயே கிழக்கே ஒலிவ மலையை நோக்கி அழகான சூரிய உதயத்தை பார்த்து கொண்டே தேவனை தொழுது கொள்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். சூரியனை வழிபடுவதாக தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். ஒலிவ மலையில் சூரியன் உதயமாவது பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கும். அந்த அழகான காட்சியை பார்த்து கொண்டே வானத்தை நோக்கி தேவனை தொழுது கொள்வார்கள். மேலும் யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இயேசு சிலுவை மரணத்திற்கு முன்பு கெதரோன் ஆற்றை கடந்து கெத்சமனே தோட்டத்திற்கு தமது சீசர்களோடு சென்று ஜெபித்ததாக கூறப்பட்டுள்ளது. அந்த கெதரோன் ஆறு என்பது Jerusalem உக்கும் ஒலிவமலைக்கும் நடுவில் உள்ள கீதரோன் பள்ளத்தாக்கு ஆகும். இப்போது அதில் தண்ணீர் கிடையாது. கெத்சமனே தோட்டம் ஒலிவ மலையில் இருக்கிறது. அதாவது இயேசுவும் சீசர்களும் Jerusalem இல் இருந்து கீதரோன் பள்ளத்தாக்கு, அதாவது கெதரோன் ஆற்றை கடந்து ஒலிவ மலையில் இருக்கிற கெத்சமனே தோட்டத்திற்கு சென்றார்கள். அந்த கெத்சமனே தோட்டத்தில் இயேசு தமது வியர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாக நிலத்தில் விழும் அளவிற்கு வியாகுலப்பட்டு ஜெபித்தார். இப்போது கூட கெத்சமனே தோட்டத்தில் இருக்கிற ஒலிவ மரங்களில் பத்து மரங்கள் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்புள்ள மரங்கள் என்றும், அவைகளில் மூன்று மரங்கள் இயேசு பூமியில் வாழ்ந்த காலத்தில் கெத்சமனே தோட்டத்தில் இருந்த ஒலிவ மரங்களின் கன்று மரங்களாக இருந்தவை என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒலிவ மலையின் அடிவாரங்களில் ஏராளமான ஒலிவ மரங்கள் இருப்பதாலேயே அந்த மலைக்கு ஒலிவ மலை என்று பெயர் வந்தது. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சீசர்களுக்கு முன்பாக இந்த ஒலிவ மலையில் இருந்துதான் பரலோகத்திற்கு ஏறி போனார். மறுபடியும் இனி இயேசு பகிரங்க வருகையின் போதும் இதே ஒலிவ மலையில்தான் இறங்கி வருவார். ரகசிய வருகையின் போது எடுத்துக்கொள்ளப்படுகிற நாமும் பகிரங்க வருகையின் போது இயேசுவோடு கூட பரலோகத்திலிருந்து ஒலிவ மலையில்தான் இறங்கி வருவோம். மேலும் வேதத்தில் கூறப்பட்டுள்ள பெத்தானியா, பெத்சாயிதா என்ற கிராமங்கள் இந்த ஒலிவ மலையின் அடிவாரத்திலேயே இருந்தன. இயேசு தமது சீசர்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததும் இந்த ஒலிவ மலையில் வைத்துதான். மேலும் மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் அதிகாரங்களில் உலகத்தின் கடைசி கால அடையாளங்களையும் இயேசுவின் வருகையின் அடையாளங்களையும் குறித்து இயேசு தமது சீசர்களிடம் பேசியதும் இந்த ஒலிவ மலையிலிருந்து தான் பேசினார். அது மாத்திரமல்ல, தாவீது ராஜா தமது மகனாகிய அப்சலோமிடம் இருந்து தப்பிப்பதற்காக தமது சேவகர்களோடு கூட எருசலேமிலிருந்து ஓடி கீதரோன் ஆற்றை கடந்து அழுது கொண்டே ஒலிவ மலையின் மேல் ஏறி போனான் என்று இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. அந்த சம்பவத்தின் போது தாவீதும் அவனுடைய சேவகர்களும் Jerusalem அரண்மனையிலிருந்து தப்பி கீதரோன் ஆற்றின் வழியாக அதற்கு அடுத்துள்ள ஒலிவ மலைக்கு ஓடி போனார்கள். முந்தைய காலத்தில் கீதரோன் பள்ளத்தாக்கில் தண்ணீர் ஓடியிருக்கிறது. அதனால்தான் ஆறு என்று வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்போது அங்கே தண்ணீர் இல்லை. ஒலிவ மலையிலிருந்து பார்த்தால் Jerusalem நகரத்தையும் தேவாலயத்தையும் பார்க்க முடியும். ஒலிவ மலைக்கு நேர் எதிராகத்தான் Jerusalem இருக்கிறது. ஒலிவ மலையிலிருந்து இறங்கினால் மலையின் கீழே அடிவாரத்தில் உள்ள பள்ளத்தாக்கு தான் கீதரோன் பள்ளத்தாக்கு ஆகும். இந்த பள்ளத்தாக்கின் வழியாக சென்று மேலே Jerusalem பட்டணத்தை சுற்றியுள்ள மதில் சுவரின் தங்க வாசல் என்று சொல்லப்படுகிற கிழக்கு வாசல் வழியாக Jerusalem க்குள் நுழைந்தால் நேரடியாக தேவாலயத்திற்கு போய்விடலாம். இயேசு கழுதையின் மீது பவனியாக வந்தபோது இந்த கீதரோன் பள்ளத்தாக்கு வழியாக வந்து கிழக்கு வாசல் வழியாகத்தான் Jerusalem க்குள் சென்றார். இப்போது அந்த கிழக்கு வாசல் நிரந்தரமாக மூடப்பட்டிருக்கிறது. இனி இயேசுவின் பகிரங்க வருகையின் போதுதான் அந்த கிழக்கு வாசல் திறக்கப்படும். கீதரோன் பள்ளத்தாக்கிற்கு யோசபாத்தின் பள்ளத்தாக்கு, ராஜாவின் பள்ளத்தாக்கு என்ற வேறு பெயர்களும் உள்ளது. இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் தாவீது குறிப்பிடுகிற மரண இருளின் பள்ளத்தாக்கு என்பதும் இந்த கீதரோன் பள்ளத்தாக்கையே குறிக்கும். ஒலிவ மலையின் பெரும் பகுதி மற்றும் ஒலிவ மலையின் கீழுள்ள கீதரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் கல்லறைகள் முழுவதும் கல்லறைகளால் நிரம்பியிருக்கிறது. இவற்றில் பெரும்பாலானவை யூதர்களின் கல்லறைகளாகும். கிறிஸ்தவர்களின் கல்லறைகளும் அங்கே இருக்கின்றன. மூவாயிரம் ஆண்டுகளாக ஒலிவ மலை பகுதியில் யூதர்கள் தங்கள் கல்லறைகளை அமைத்து வருவதாக கூறப்படுகிறது. வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சகரியா தீர்க்கதரிசி, ஆகாய் தீர்க்கதரிசி, மல்கியா தீர்க்கதரிசி இவர்களுடைய கல்லறைகளும் இவர்களை சேர்ந்தவர்களுடைய கல்லறைகளும் ஒரே இடத்தில் மொத்தம் ஐம்பது கல்லறைகள் இந்த கீதரோன் பள்ளத்தாக்கு பகுதியிலேயே உள்ளது. இப்போதும் அங்கே அவற்றை பார்க்க முடியும். மேலும் யோவான் ஸ்நானகனுடைய தகப்பனாகிய சகரியா என்ற ஆசாரியனுடைய கல்லறையும் இன்றளவும் ஒலிவ மலை அடிவாரத்திலேயே உள்ளது. மேலும் இரண்டு சாமுவேல் பதி பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தாவீதின் குமாரனாகிய அப்சலோம் தன்னை நினைக்க பண்ணும்படியாக அவன் ராஜாவின் பள்ளத்தாக்கிலே தனக்கென்று ஒரு தூணை நிறுத்தினான் என்று எழுதப்பட்டுள்ளது. அந்த அப்சலோமின் தூண் இப்போதும் ராஜாவின் பள்ளத்தாக்காகிய அந்த கீதரோன் பள்ளத்தாக்கிலேயே இருக்கிறது. எதற்காக யூதர்கள் தங்கள் கல்லறைகளை ஒலிவமலையிலும் அதை சார்ந்த கீதரோன் பள்ளத்தாக்கிலும் அமை அமைக்கிறார்கள் தெரியுமா? தங்கள் மேசியாவாகிய ராஜா சீக்கிரம் ஒலிவமலையில் வந்து இறங்குவார். அப்படி அவர் வரும்போது மரித்து போன எல்லா யூதர்களையும் அவர் உயிரோடே எழுப்புவார். அவர் ஒலிவமலையில் இறங்கி வரும்போது அந்த மலையில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறவர்கள் முதலாவது உடனே உயிரோடே எழும்பி விடுவார்கள் அல்லவா என்ற நம்பிக்கையில்தான் அங்கே தங்கள் கல்லறைகளை வைக்கிறார்கள். யூதர்களுடைய மேசியா இயேசுதான் என்பதை இன்னும் அவர்கள் அறியவில்லை. இயேசு பகிரங்க வருகையின் போது ஒலிவ மலையில் இறங்கி கீதரோன் பள்ளத்தாக்கு வழியாக Jerusalem இன் மதிலில் உள்ள கிழக்கு வாசல் வழியாகத்தான் Jerusalem க்குள் பிரவேசிப்பார். அப்போது இயேசுவின் பின்னால் நாமும் செல்வோம். அப்படி இயேசு ஒலிவ மலையில் வந்து இறங்கும் போது ஒலிவ மலை இயேசுவின் பிரசன்னத்தை, வல்லமையை தாங்கிக் கொள்ள முடியாமல் இரண்டாக உடைந்து விழுந்து விடுமாம். இதை குறித்து சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே Jerusalem க்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போம். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென்பக்கத்திலும் சாயும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த தீர்க்க தரிசனத்தின்படியே இயேசுவின் இரண்டாம் வருகை மிக சீக்கிரத்தில் நடக்கப் போகிறது என்பதற்கு அடையாளமாக இப்போதே அந்த ஒலிவ மலையின் நடு பகுதியில் மிக பெரிய வெற்றிடம் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒலிவ மலையில் ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் கட்டு கட்டுவதற்காக சாயில் டெஸ்ட், அதாவது உறுதித்தன்மையை டெஸ்ட் பண்ணுவதற்காக அந்த இடத்தை சோதித்து பார்த்தபோது ஒலிவ மலையின் நடுப்பகுதியில் கீழே பெரிய வெற்றிடம் இருப்பதாகவும் பெரிய கட்டிடங்கள் எதையும் இனி ஒலிவ மலையில் கட்டக்கூடாது எனவும் கண்டுபிடித்தார்கள். அதாவது ஒலிவ மலை இயேசுவின் பாதங்கள் தன்மீது பட்டவுடன் உடைந்து விடு விழுவதற்கு ஆயத்தமாகிவிட்டது. இயேசுவின் பகிரங்க வருகையின் போதுதான் ஒலிவ மலை உடைந்து விழும். அதற்கு ஏழு வருஷங்களுக்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். அப்படியானால் இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட நாம் எவ்வளவு தீவிரமாக ஆயத்தமாக வேண்டும் என்பதை புரிந்தவர்களாய் செயல்படுவோம். ஆமேன்.